ஒட்டக சிவிங்கிக்கும் அகேசியான்னு சொல்லப்படுற ஒரு மரத்துக்கும் நடுவுல நடக்கிற சண்டையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அகேசியான்னு சொல்லப்படுற முள் மரம் 20ல இருந்து 30 வருடம் வரைக்கும் கடுமையான வறட்சியையும் தாங்கி வாழக்கூடியது. இந்த மரம் ஒரு முக்கியமான உணவா பல விலங்குகளுக்கு இருந்துகிட்டு வருது. ஒட்டக சிவிங்கி கிட்டத்தட்ட 29 கிலோ அகேசியா இலைகளை ஒரே ஒரு நாள்ல உண்ணக்கூடியது. பொறுத்து பொறுத்து பார்த்த அகேசியா மரம் ஒரு நாள் பொங்கி எழும்புச்சு. மரத்துல இருந்த முட்களை பெருசா 10 சென்டிமீட்டர் வரைக்கும் வளர வச்சது. ஆனா ஒட்டகச்சிவிங்கியோட நாக்கு கிட்டத்தட்ட 45 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். அது மட்டும் இல்லாம ஒட்டகச்சிவிங்கியோட உதடு ரொம்பவே கடினமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் இந்த முள்ளெல்லாம் குத்துனா ஒட்டகச்சிவிங்கிக்கு வலிக்கவே வலிக்காது. என்னதான் அகேசியா மரம் முட்களை வளர்த்து வச்சிருந்தாலும் இந்த அகேசியா மர இலைகளை தான் ஒட்டகச்சிவிங்கி ரசிச்சு சாப்பிடுது. முட்களை வச்சு ஒட்டகச்சிவிங்கிய பயமுறுத்தியும் எதுவும் வேலைக்கே ஆகல. அடுத்ததா அகேசியா மரம் எத்திலின் வாயுவை வெளியிடுது. அந்த எத்திலின் வாயு மற்ற அகேசியா மரங்களை எச்சரிச்சு விடுது. மற்ற மரங்கள் எல்லாமே டன்னின்ஸ் சொல்லப்படுற அமிலத்தை சுரந்து தன்னோட இலைகளை சாப்பிட முடியாத வகையில கசப்பு சுவையை உண்டாக்குது. இது எல்லாமே தெரிஞ்ச ஒட்டகச்சிவிங்கி தன்னோட பார்வையில இருக்கிற மரங்களை ஆராய்ந்து மேல இருந்து கீழே சாப்பிட ஆரம்பிக்குது. இதனால கொஞ்சம் ஒரு மரம் அடுத்த மரத்திற்கு எத்திலின் வாயுவை அனுப்பி எச்சரிக்கை செய்யறது குறையும். அடுத்ததா ஒட்டகச்சிவிங்கிய பழிவாங்க ஒரு வகையான இனிப்பான நெக்டரை சுரக்குது. அந்த நெக்டர் மூலமா எறும்புகளை ஈர்க்குது. அதை சாப்பிட வரக்கூடிய எறும்புகள் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே தங்கிரும். இந்த அகேசியா மரம் எதுக்கு நெக்டரை சுரக்குதுன்னா, அப்பதான் அந்த மரத்துல எறும்புகள் வந்து கூடு கட்டி வாழ ஆரம்பிக்கும். அப்போ அந்த மரத்தை ஒட்டகச்சிவிங்கியும் அல்லது வேறு பல உயிரினங்களும் சாப்பிட வந்துச்சுன்னா இந்த எறும்புகளை வச்சு கடிக்கிற ஒரு யுக்தி தான் அது. இந்த எறும்புகளும் அதை தான் செய்யுது. ஒட்டகச்சிவிங்கிக்கு இந்த எறும்புகள் வேலை செய்யுதோ இல்லையோ, ஆனா வெட்டுக்கிளிகளுக்கு நல்லாவே வேலை செய்யுது. வெட்டுக்கிளிகள் வந்து உட்கார்ந்துச்சுன்னா இந்த எறும்புகள் அதை கடிச்சே துரத்திடுது. இப்படிதான் தன்னோட இலைகளை அக்கேசியா மரங்கள் ஒட்டகச்சிவிங்கிகள்ட்ட இருந்து காப்பாத்துது. ஆனா ஒட்டகச்சிவிங்கிகள் விட்டது மாதிரியே இல்ல. இயற்கையா இயற்கையை யோசிச்சா கொஞ்சம் பிரமிப்பா தான் இருக்கு. ஒரு மரம் தன்னை பாதுகாத்துக் கொள்ள என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு.